பருவமழை தொடங்குவதற்கு முன்பதாகவே கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். ஒரு சில மாவட்டத்தில் கனமழை கிடைத்தாலும் ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாக போகுது. அந்த மிக கனமழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத குறித்து மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, தயவு செய்து வரும் நாட்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழையுமாக தமிழ்நாட்டில் உறுதியாக எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான நேரங்கள் காலை முதல் மாலை வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம், அதே மாதிரி மழை பொழிவு சரிவர இல்லாம இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக மழை பொழிவு கடலோர மாவட்டத்திலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதிகாலை நேரங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பொழிவு வருகிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள்ல அது தீவிரம் அடையும். இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக மழை வாய்ப்புகள் கண்டிப்பா தீவிரமடையும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வரும் நாட்கள்ல மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை வலுவாக காணப்படும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலும் மழை இருக்கு. எந்த தேதியிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் மழை பொழிவு தீவிரமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும். அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து தான் மழை ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டத்துல மழை இருக்காது. ஏதோ ஒரு சில மாவட்டங்கள்ல மழை இருந்தாலும் பெரும்பாலான மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் மிக குறைவாகவே காணப்படும். அப்போ அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் தான் பரவலாக மழை பொழிவுகள் தமிழகத்தில் தொடர்ந்து பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. எப்போது வடகிழக்கு பருவமழை? அதுதான் பலரும் கேட்கிறது என்னன்னா, எப்பதாங்க நமக்கு பருவமழை ஆரம்பிக்கும், அதற்கான தேதிகள் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழை குறித்து நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் பருவக்காற்று நமக்கு இருக்காது. அக்டோபர் பதினஞ்சுக்கு மேலதான் வங்கக்கடல் பகுதியிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். அப்போ அக்டோபர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு போன்ற தேதிகள்ல படிப்படியாக வங்கக்கடல்ல இருந்து வீசக்கூடிய அந்த காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி அப்போதான் அந்த திசை மாற்றங்கள் அப்படியே ஏற்பட ஆரம்பிக்கும். என்னதான் காற்றுடைய திசை மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மழை பொழிவு எப்ப தொடங்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போ வடகிழக்கு பருவமழை வந்து ரொம்ப தீவிரமாக உச்சகட்ட நிலையில இருக்க போறது அக்டோபர் கடைசியில தான். ஆனா மூன்றாவது வாரமே நமக்கு காற்றுடைய திசை எல்லாமே மாற தொடங்கிரும். அக்டோபர் முதல் வாரமும் ரெண்டாவது வாரமும் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது இரவு நேரங்கள் நள்ளிரவுல மழை பெய்யும். அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்புகள். இரவு நள்ளிரவில் தான் மழை வருமே தவிர க அதாவது பகல் மற்றும் மாலை நேரங்களில் பெரும்பாலும் எதிர்பார்க்க முடியாது. அதனால எப்போது வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த பதில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் மூன்றாவது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. தமிழகத்திற்கு புயல் எப்பங்க எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டிற்கு புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல தான் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நவம்பர் இரண்டாவது வாரமும் டிசம்பர் முதல் வாரமும் புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். அது வரைக்கும் வெறும் தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் உருவாகி தமிழக கடற்கரையோர பகுதிகளில் மழை மட்டுமே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதமே நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா இந்த அக்டோபர் முதல் இரண்டு வாரமும் நல்ல மழை பொழிவு, அக்டோபர் இறுதியும் நல்ல மழை பொழிவுங்கிறதுனால நிச்சயமா இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ளேயே தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால ரொம்பவே உஷாராக இருக்கணும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாக இருக்க போகுது. சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையுமாக வெளுத்து வாங்கிறோம். மழை பெய்யாத பகுதிகள், தமிழகத்தில் இதுவரை சரிவர மழை பெய்யாத பகுதிகளிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிறோம். அக்டோபர் சரியாக அக்டோபர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் தான் இந்த மழை பொழிவும் சற்று வலுவானதாக எதிர்பார்க்கப்படுது. அதனால அக்டோபர் இரண்டு முதல் பத்து வரைக்கும் நமக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இரவு நள்ளிரவுல எதிர்பாருங்க. சில இடங்கள்ல மிக கனமழையே பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே சில மாவட்டங்கள்ல தண்ணீரில் தத்தளிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஏன்னா இந்த எட்டு மு அதாவது இந்த ஏழு முதல் எட்டு நாட்கள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் மழை அதிகமாகவே தான் இருக்கு. கடலோர மாவட்டங்கள், குறிப்பா வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை கூட அக்டோபர் முதல் வாரத்துல எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் மழை வாய்ப்புகள் சற்றே வலுவானதாக கனமழையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் அக்டோபர் முதல் வாரத்தில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து உள் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் பெய்யும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. அதனால எல்லா மாவட்டங்களுமே நம்ம கனமழை பொறுத்தவரை நம்ம உறுதியா பார்த்துருவோம். இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல மழை தீவிரம் நிறைய மாவட்டத்துல இருக்கும். இன்னைக்கு வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நாளை முதல் மழையினுடைய தீவிரம் சற்றே வலுவானதாக இருக்கும்.
சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மற்றும் ஆகிய மாவட்டங்கள், அதே மாதிரி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற இடங்களிலும் மாலை நேரங்களில் காற்றுடைய வேகத்தன்மை கணிசமாக சில மாவட்டங்கள்ல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தரை காற்று பொறுத்தவரை சில இடங்கள்ல அதிகரித்து காணப்படும். மற்றபடி மழை பொழிவுன்னு எடுத்துட்டோம்னா மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் நிச்சயமாக உள் மாவட்டத்திலும் படிப்படியாக இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். வட தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க அதிக மழை கிடைக்குது, தென் தமிழ்நாட்டுல எல்லாம் மழையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல மழை என்னதான் ஆச்சு, மழை வருமா வராதா, எங்களுக்கெல்லாம் கனமழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. அதாவது தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதனால தென் மாவட்ட பகுதிகள் வெயில் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த மழை பொழிவுகளை நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. எந்தெந்த இடங்களுக்கு நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். அதனால மாவட்டம் முழுவதுமாக அனைத்து மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழை வாய்ப்புகள் அக்டோபர் முதலே உங்களுக்கு வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இப்ப அடுத்து வரும் நாட்கள்லேயே உங்களுக்கு இந்த முதல் வாரத்திலேயே, அக்டோபர் இந்த முதல் வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல மழை பொழிவு பாருங்க. நிச்சயமாக வானிலையில் அருமையான மாற்றங்கள் ஏற்படும். வானிலையில நல்ல ஒரு அருமையான மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம். அதனால அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் இந்த மூன்று மாதத்தையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே அப்போ சொன்னதுதான், ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் கூடுதல் மழை, செப்டம்பரை விட அக்டோபர்ல கூடுதல் மழை, அக்டோபரை விட நவம்பர்ல இன்னும் நல்ல கூடுதல் மழை பொழிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் மழை குறைவு அப்படின்னு எந்த மாவட்டமும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மழையும் விட்டுவிட போறது கிடையாது. எல்லா ஏரிகள், குளங்கள், ஆறுகள் எல்லா மாவட்டத்திலும் நல்ல ஒரு நிரம்புவதற்கான சாதகமான சூழ்நிலை இந்த வடகிழக்கு பருவமழையில நம்ம எதிர்பார்க்கிறோம். நண்பர்களை, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.